ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு உண்மையிலேயே செம்மங்க. நம்ம Vika ஃபோட்டோ ஷூட்டை பற்றி பேசுகிறாங்க. நிறைய கர்ப்பமாக இருக்கிற பொண்ணுங்களாம் ஃபோட்டோ ஷூட் எடுத்து வச்சுருக்கிறது ஒரு ஞாபகம் தான். நம்ம குழந்த பிறந்து பின்னாடி ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வைக்கலையான்னு சொல்லி நம்மளை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம விகாவோட சிரிப்பு சிரிப்பு தான். காவேரி அவ்வளோ க்யூட்டாக சிரிக்கிறா. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கர்ப்பமாக இருக்கும்போது ஃபோட்டோ அனுப்புவாங்க, நான் கிண்டல் பண்ணுவேன், இப்போ பார்த்தீங்களா எனக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம விஜய் அந்த இடத்துல அழகாக சொல்கிறாரு, உலகம் உருண்டை, அது இப்படி இப்படி போயிட்டு உனக்கே வந்துடுதுன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நம்ம காவேரி சிரிக்கிறா பாருங்க, அவ்வளோ ஒரு அழகான சிரிப்பு. இந்த சந்தோஷமான மூமெண்ட் ரொம்ப நல்லாவே இருந்தது. இங்கே சிந்தை கூப்பிட்டு இந்த ராதா அம்மா கிச்சனில் மேலே இருக்கிற பாத்திரத்தை துடைக்க சொல்கிறாங்க. கை தவறி தான் போடுறா, ஆனால் அந்த அம்மா வந்து ரொம்ப கேவலமாக திட்டுறாங்க. இதை பார்த்து இந்த காவேரி கூப்பிட்டு கேட்குறா, நீங்கள் ஏன் இங்கே வந்து இது போல் அசிங்கப்படுறீங்க, அங்கேயே இருந்திருக்கலாம்லன்னு. அந்த சமயத்தில் தான் இந்த சிந்து சொல்கிறா, அப்பா செத்த பிறகு நிறைய கடன் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் பண்ணாங்க, அம்மா என்னை பற்றி தான் கவலைப்பட்டாங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கின மாப்பிள்ளை வீட்டில் வந்து கடன் நிறைய இருக்குது, நீங்கள் எதுவும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கடங்காராக இருக்கிறீங்க வேணான்ட்டாங்க. அண்ணன் எவ்வளோ கெஞ்சி பார்த்தா, அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாளும் கடங்காரங்க வந்து எங்களை தொல்லை பண்ணதுனால நாங்கள் கொடைக்கானல் வந்தோம்னு சொல்லிட்டு அவங்களோட கதையை கேட்டாலும் இவ்வளோ கஷ்டம், ரெண்டு பொண்டாட்டி அனுபவித்த இந்த சந்தானம் ரெண்டு குடும்பத்தையும் தவிக்க விட்டுட்டு போயிட்டாரு. இது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். இதை பார்த்த காவேரியும் மனசு கஷ்டப்படுறா. இங்கே கங்காவுக்கும் வந்து ரொம்ப ஆறுதல் சொல்கிறாங்க விஜயும் சரி காவேரியும் சரி. குமரன் வேலையாக இருப்பார், கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவார். இந்த இடத்துல காவேரி சொல்கிறா, நாலு நாள் மாமா ஃபோன் பண்ண நீ எடுத்தியா, எங்கேயோ போய் கஷ்டப்படுற ஒரு பொண்டாட்டி நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கூட கேட்கலையே, எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாரு, இப்போ நீ வருத்தப்படுறியான்னு. இந்த இடத்துல த தவற உணர்ந்த கங்கா, மாமா கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்டி, ஆனால் லைன் கிடைக்கல, நான் கண்டிப்பாக கேட்குறேன்னு பேசுகிறதும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இடத்துல வந்து விஜய் ஆறுதலாக குமரன் இப்போ தான் நிவினும் நானும் சந்திச்சு, குமரன் நிவினுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு நாள் கழிச்சு நான் கங்கா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு பண்ணலாம் இல்லைன்னு கேட்டதும் இல்லை, அவரோட சூழ்நிலை அப்படி, நீங்கள் இங்கே திருந்தி அவர் கூட பேசுவீங்கன்னு அவருன்னா நினச்சா பார்த்தாரு, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணல, நிவினுக்கு பேசினாருன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மூத்த மச்சின்ச்சி ரொம்ப சமாதானப்படுத்துகிறாரு. அவங்க அக்காவை கட்டி பிடிச்சி அழுவுறா. கண்டிப்பாக கங்கா தவற உணர்ந்துட்டா, இனி குமரனை வந்து த ஆப்போசிட்டாக நினைக்க மாட்டா. நம்ம அதாவது காவேரியும் விஜயும் எடுத்துக்கணும்னா ஜாடிக்கேற்ற மூடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அழகான ஒரு கேரக்டரில் வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த இடத்துல. மற்றவங்களுக்காக ஆறுதல் சொல்கிறதும், இங்கே நிவின்கிட்டையும் தினம் தினம் பிரச்சனையை சந்திக்கிறேன்னு சொன்னவர் நான் ஒன்றா வீட்டுக்கு கூட்டி மாட்டேன் அவங்களன்னும் போது வேணாம் வேணாம், யாருக்கு தான் பிரச்சனை இல்லாத இருக்குது, எல்லாரும் பிரச்சனையை சந்திச்சு தானே ஆகணுன்ற சொல்கிறதும் நல்லா இருந்தது. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.